காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுடன் தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர்களில் ஒருவரான சிரிவெல்ல பிரசாத் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்புகள் தொற்றிக் கொண்டிருக்கும் நிலையில், பல கட்சிகள் தங்களை தயார்படுத்தி வரும் நிலையில், மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் வேட்பாளர்கள் தேர்வு மற்றும் தேர்தல் பரப்புரை குறித்து ஆலோசனை மேற்கொண்டதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வசந்தி இணைகிறார். வசந்தி, இந்த ஆலோசனையில் பேசப்படும் மிக முக்கியமான விஷயங்கள் குறித்தும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி தேர்தலை சந்திக்க எந்த அளவிற்கு தயாராகி வருகிறது, யார் யாரெல்லாம் வேட்பாளர்களாக களமிறங்க வாய்ப்பிருக்கிறது, எந்தெந்த தொகுதிகளில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை முடிந்திருக்கின்றது, சொல்லுங்க.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில தற்போது பல்வேறு கட்டங்கள்ல பேச்சுவார்த்தையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் கூறியது போல, அதாவது வேட்பாளர்கள் யார் அப்படின்ற அந்த யார் யாரை நிறுத்தலாம், எவ்வளவு சீட் கேட்கலாம் என்பதை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் இந்த ஆலோசனையில் வந்து ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக தேசிய தலைவராக கூடிய மல்லிகார்ஜுன கார்கேயுடன் தமிழ்நாடு மேலிட பொறுப்பாளர் ஒருவரான சிரிவெல்லா பிரசாத் வந்து ஆலோசனை நடத்திருக்காங்க. இதுல வந்து தமிழ்நாடு அல்ல தமிழ்நாட்டுல யார் யாரெல்லாம் ஆஹ் எம்பிக்களாக ஆக வேண்டும், தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்க வேண்டும், வேட்பாளர்கள் தேர்வு எப்படி இருக்க வேண்டும், வியூகங்கள் எப்படி அமைப்பது என்ற பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த விஷயங்கள் வந்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மட்டுமல்ல, தமிழ்நாட்டுல வேட்பாளர்கள் தேர்வு குறித்தும் ஆஹ் கூட்டணி பேச்சுவார்த்தையில எது போன்ற விஷயங்கள் முன்வைக்கப்படலாம் அப்படின்ற பல்வேறு முக்கிய விஷயங்கள் இந்த ஆலோசனை கூட்டத்துல பேசியதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.